என்னமோ தெரில, சிக்கன் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வீட்டில் போய் சிக்கன் எடுத்துன்னு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுட்டா சூப்பராக செஞ்சாச்சு. சிக்கன் குழம்பு எங்கள் வீட்டுக்காரம்மா நல்லா திக்காக செஞ்சுருந்தாங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக ஸ்பைஸியாக நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வச்சு செஞ்சுருந்தாங்க. நம்ம எப்பயுமே சிக்கனை வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். சிக்கன்னா நமக்கு உசுறு தாங்க முடியாத அளவுக்கு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம சிக்கன் லைக் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் உண்டு. மற்ற கறினா கூட என்னமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் க சிக்கன் மேலே அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். உடனே சிக்கன் குழம்பையும் சுடு சாதம், அப்படியே சாதம் சுட சுட சாதத்தை போட்டு அதில் வந்து குழம்பு அப்படியே திக்காக ஊற்றி சாப்பிட்டா எம்மாடி அப்படி இருக்கும். உங்களுக்கெல்லாம் சிக்கன் குழம்பு திக்காக வச்சு பிடிக்குமா, சாப்பிட்டா பிடிக்குமா, தண்ணி குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் எப்பவுமே கொஞ்சம் திக்காக தான் வைப்போம். இந்த தடவை தேங்காய் போடல சிக்கன் குழம்புல. தேங்காய் மீன்ஸு அப்படியே கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவோம். அது வந்து கறி குழம்புல வந்து எப்பயுமே சிக்கன் இது தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த ஸ்கின்னு போட்டு சாப்பிட மாட்டாங்க சிக்கனில். நான் எப்பவுமே அது மாதிரிலாம் சாப்பிட்டு பழகுனா, அதனால் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதால ஸ்கின் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஸ்கின் எடுத்துகிட்டு கறி வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டுக்காரம்மா சூப்பராக செஞ்சாங்க. அப்படியே நல்லா திக்காக இருக்கணும். சுட சுட சாதம் அப்படியே குழச்சி அடித்தா வயிறு ஃபுல்லாகிடும். அப்புறம் கடைசியில் லைட்டாக ரசம் ஊற்றிக்கணும். ரசத்தை பற்றி அடுத்தது யோசிப்போம். அப்புறமேட்டுக்கு மொதல் வந்து சாதத்தை போட்டு குழப்பி குழம்பு ஊற்றி கறியை அப்படியே எடுத்து வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். நல்லா பீஸ் வந்து கொஞ்சம் பெரு பெருசாகவே போட சொன்னேன். சின்னதாக வேண்டாம், பெரு பெருசாக போடுற அளவுக்கு போடுங்க அப்படின்னு சொன்னேன். நல்லா பெரு பெருசாக போட்டார். ஆட்டோ சவாரி ஓரளவுக்கு கம்மியாக தான் ஓடிச்சு. ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. சரி பரவாயில்ல, காலையில் வேறு கஞ்சி தான் குடித்தோம். அதனால் வந்து நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பயங்கர பசி. வீட்டுக்கு வந்தால் அரிசி இல்லைன்ட்டாங்க. உடனே கடைக்கு போயிட்டு அரிசி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் சமையல் செஞ்சாங்க. சமையல் செஞ்சு கொடுத்தாங்க. சா அதனால தான் ஆவி பறக்க இருந்துச்சு சாதம் போட. ஏன்னா பயங்கரமான பசி. ஏன்னா நைட் ஷிஃப்ட் வேறு முடிச்சுட்டு வந்தேன்னா காலையில் கஞ்சி வேறு குடிச்சேன்னா ஒன்றும் தாங்க முடியல. உடனே சாதத்தை போட்டு குழம்பு ஊற்றி குழச்சாச்சு. குழச்சிட்டு இந்த மாதிரி பல்க் பல்காக ரெண்டு ரெண்டு அடி எடுத்து அடித்தா தான் பசி இருக்கிற இடம் காணாமல் போகும். சும்மா கோழி கொத்துற மாதிரிலாம் கொத்திருந்தாலாம் நமக்கு வந்து பசியே ஆறாது. எங்கள் வீட்டில் எல்லோரும் அப்புறம் லேட்டாக சாப்பிட்றோன்ட்டாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடுங்க, நம்மளால் முடியாது, சாப்பாட்டை போட்டால் சரின்னு சொல்லி சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி ஆட்டோ சவாரி ஓரளவுக்கு ச கம்மி தான் இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் இருக்க முடியாது. அதனால் இப்போ ஆட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கணும். சாப்பிட்டு உடனே வண்டி எடுத்தால் ஒரு மாதிரியாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அப்புறமேட்டுக்கு போய் வண்டி எடுத்து ஓட்டணும். இன்றைக்கி ஃபுல்லாக ஓட்ட போகிறேன். அதனால் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றணும். வீட்டுக்கு வர முடியுதோ இல்லையோ, அதனால் வெளியில் கூட ஒரு லெமன் டீ அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.